இனிய காலை வணக்கம். நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான இது காட்ட போகிறேன் பாருங்கள். மிக்சியுடையது. இந்த பாருங்கள், சட்னி அரைக்க போகிறேன். இந்த சட்னியில் தண்ணி பாருங்கள், கொஞ்சமாக தான் வச்சுருக்கிறேன். இப்போ அரைக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஒழுகுதுன்னு. ஒழுகுதா? இப்போ இதுக்கு ஒரு இது, இது வேறு மிக்சியோட இது. அந்த ஜாரு மேல் முடிய இதை பாருங்கள் போட்டாச்சா? இது மேலே அப்படியே இப்படி எடுத்து இதில் போட்டேன். இப்போ போட்டு இதை பாருங்கள் எப்படி பாருங்கள் ஒழுவி இருக்குதுன்னு ஃபுல்லாக. இப்போ ஒழுகுதா பாருங்கள். இப்போ பாருங்கள் ஒழுவே இல்லை. கொஞ்சம் தண்ணி வச்சாலே இது எப்படியெல்லாம் ஒழுகுது பாருங்கள். ஆனால் இதை போட்ட பிறகு இந்த இது பாருங்கள் ஈஸியாகவும் எடுக்கும் பாருங்கள். இது ஒழுகலை. இது எல்லோரும் பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். இது நல்ல ஐடியா. இது இது எல்லாருக்குமே உதவக்கூடியது. அதனால தான் இதை உங்களுக்கு காட்டுறேன். மீண்டும் சந்திப்போம்.